அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ayzal Hijab. Ayzal ஹிஜாபில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ்லாம் பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, கை க்ளோஸ், கால் ஷாக்ஸு, இந்த மாதிரி மதர்சா பிள்ளைங்க யூஸ் பண்ணுறவங்க, ஜமாத் சாத்திங்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்ட வந்து நிறைய மெட்டீரியல்ஸ் அவைலபிள் இருக்குது. நம்மக்கிட்ட க்ளவுஸஸ்ஸு, சாக்ஸு, சலஃபி, ஜில்பாபு, பிளெயின் புர்காஸு, இன்னும் என்னென்ன வேணுமோ எல்லாமே, head cap, plain head cap எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் வந்து சிங்கிளாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு 10 பீஸ், 20 பீஸ், 50 பீஸ் தேவைப்படுறதுனாலும் வாங்கிக்கலாம். நம்ம வந்து விலை வந்து கம்மி பண்ணி ஹோல்சேல் ப்ரைஸுக்கே வாங்கி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ பீசஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. நீங்கள் வாங்கி மதரசா பிள்ளைங்களுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கம்மி விலையிலே வந்து இது ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் மதரசா பிள்ளைங்களுக்காக. உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணியிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கலர்ஸு, கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அதை சென்ட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு எவ்வளோ பல்க் ஆர்டர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து single umbrella, double umbrella, straight கட்டுன்னு எல்லாத்துலேயுமே புர்காஸ் இருக்குது. பிளெயின் புர்காஸு, இது வந்து head caps, plain head caps வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஹெட் கேப்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து முடியெலாம் வெளியே தெரியாமல் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஹிஜாப் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்த பிள்ளைங்களும் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்டோன் வச்சது இருக்குது, நிறைய கிளிட்டர்ஸ் வச்சது இருக்குது. ஹெட் கேப்ஸ்லேயே நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதான் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிக்சர்ஸ் சென்ட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ நீங்கள் அதெல்லாம் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து ஹோல்சேல் அவைலபிள் இருக்குதுங்க. நீங்கள் ஹோல்சேலில் எவ்வளோ பல்காக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. நான் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுத்துருவேன். ரீட்டைல் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், சிங்கிளாக வேணும்னாலும் சிங்கிள் பீஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஷிப்பிங் போட்டு வாங்குற மாதிரி தான் இருக்கும். நம்மக்கிட்ட ஹெட் கேப்ஸ்லேயே வந்து இது வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சது, பிளாக் ஸ்டோன் ஒர்க் வச்சது. நான் சொன்னேன்ல, பிளாக் ஸ்டோன்லேயே இருக்கும், நல்லா இருக்கும். ஹிஜாப்க்கெலாம் வியர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். அங்கே எல்லாமே காட்டன் மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஹிஜாப் ஷால் இருக்குது, பெரிய பெரிய காட்டன் ஷாலுங்க இருக்குது. நம்மக்கிட்ட வந்து எந்த பொருள் வேணும்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பிக்சர் சென்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் வந்து எல்லாமே நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. ஒன்று கூட இல்லைன்னு சொல்ல மாட்டோம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுத்துடுவோம். நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷனும் வந்துக்கிட்டே இருக்குது. பிள்ளைங்க யூஸ் பண்ணுற புர்காஸ்லேருந்து மக்கனாஸ்லேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்மக்கிட்ட பல்க் குவான்டிட்டி எல்லாமே ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. இது வந்து நோஸ் பீஸு. நோஸ் பீஸும் நம்மக்கிட்ட வெரைட்டிஸுங்க நிறைய இருக்குது. டாலர் நோஸ் பீஸ், இது டாலர் நோஸ் பீஸ் வந்து இப்போ புதுசாக ட்ரெண்டிங்காக வந்திருக்கு. பிள்ளைங்க விரும்புறதுனால ஸ்கூல் போகிற, காலேஜ் போகிற பிள்ளைங்க வந்து இது விருப்பமாக போடுறாங்க. அதனால் நம்மக்கிட்ட டாலர் நோஸ் பீஸும் அவைலபிள் இருக்குது. இது வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
நமக்கு வந்து மூச்சு முட்டுன்ற ப்ராப்ளம்லாம் இருக்காது. நல்லா காற்று போகிற மாதிரி மெட்டீரியல் வந்து நல்லா தின்னாக தான் இருக்கும். அதுக்கும் வந்து ஃபேஸ்லாம் தெரியாது, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட சிங்கிள் நோஸ் பீஸும் இருக்குது, டாலர் இல்லாமலும் இருக்குது. டாலர் இல்லாமல் நோஸ் பீஸ் விரும்புகிறவங்க டாலர் இல்லாமலும் எடுத்துக்கலாம். டாலர் வச்சு வேணும்னாலும் இந்த மாதிரி சைடில் டாலர் வச்சு எடுத்துக்கலாம். இது துபாய் ஸ்டைலுன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக வந்திருக்கு இந்த மாடலு. இதில் வந்து நம்மக்கிட்ட சிங்கிளும் அவைலபிள் இருக்குது, செட்டும் அவைலபிள் இருக்குது. எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நார்மல் நோஸ் பீஸுங்க. நார்மல் நோஸ் பீஸும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. Single nose piece, single nose piece நீங்கள் வேணும்னாலும் அதை வாங்கிக்கலாங்க. இதுலேயே வந்து 3 லேயர் 4 லேயர்னு நிறைய எல்லா நோஸ் பீஸஸும் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு என்ன நோஸ் பீஸ்லாம் வேணும்னாலும் நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிள். அதுக்கு நீங்கள் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸில் டெய்லி அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அப்படியே லைக் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.